பரம்பரை சார்ந்து வரக்கூடிய ஒரு நோயாக சர்க்கரை நோய் இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. வாழ்வியல் மாற்றத்தினால கூட இந்த சர்க்கரை நோய் வருமா? ஒருவேளை பரம்பரை சார்ந்து வரக்கூடிய சர்க்கரை நோயாக இருந்தால் அது வந்து பரம்பரை பரம்பரையா தொடர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த செயின் ஏதாவது ஒரு ஜென்ரேஷன்ல அதை நம்மளால ஸ்டாப் பண்ண முடியுமா?
சரி, பொதுவாக சர்க்கரை நோய் மட்டுமல்ல, உடம்புல நோய் வரத்துக்கே 5 காரணங்கள் தான். இந்த 5 காரணங்கள் இல்லாமல் உடம்புல நோய் யாருக்குமே வர முடியாது.
சரி. ம் ம்.
முதல்ல உள்ளது நம்முடைய உணவு முறைகள்.
சரி.
இந்த உணவு முறைகளும் வாழ்வியல் முறைகளும் நம்முடைய ஆரோக்கியத்தை நிர்ணயிக்குது.
ம்
இப்போ உணவு முறைகள் வரும்போது நீங்கள் சொல்லக்கூடிய அரிசியா, பருப்பா, அல்லது கோதுமையா, திணை வகைகளா, பாரம்பரிய வகைகளான்றது கிடையாது.
ம். சரி.
அந்த உணவை ஜீரணம் செய்யக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஆரோக்கியம் இருக்கிறதா அப்படிங்கிறது தான் அங்கே ரொம்ப முக்கியம்.
ம்
ரெண்டாவது பெரிய காரணம் அப்படிங்கிறது நம்முடைய சக்தி ஓட்டங்களில் நேரடியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய 2 விஷயங்கள். ஒன்று, நம்முடைய உடம்புல ஏற்படுகின்ற தொற்றுக்கள்.
ம்.
நம்முடைய உடல் காரணிகள் இல்லாமல் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய தொற்றுக்கள் இரண்டாவது ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்குது.
சரி.
மூன்றாவது காரணம் காயங்கள் அல்லது விபத்துகள்.
ம்
உள்ளங்காலில் இருக்கக்கூடிய ஒரு வர்மம், இந்த வர்மத்துடைய பாதிப்பு நம்முடைய கண் பார்வையை இழக்கச் செய்யும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நடந்த ஒரு விஷயம்.
ம். ஓ. ம்
காலில் ஒரு கல்லு தான் சார் குத்துச்சு, குத்துன உடனே கண் பார்வை எனக்கு இருட்டி போச்சு சார் அப்படிம்பாங்க.
ம். ஓ.
அந்த வர்மத்தை பற்றி ஒரு புரிதல் இல்லாமல் போகும்போது நீங்கள் வந்து உங்கள் தோள்பட்டையில் ஒரு காயம் படுது, இல்லை உங்களுக்கு ஒரு ஸ்பைனல் இன்ஜுரி வருது, இந்த மாதிரி காயங்கள் வர்ம ஓட்டங்களை எங்கெல்லாம் பாதிக்குதோ அதுவும் கூட இன்றைக்கு சர்க்கரைக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிற பார்க்குறோம்.
ம் ம். இருக்கு. ம். சரி.
கடைசியாக இன்றைக்கு இயற்கை மருத்துவமும் தமிழ் மருத்துவமும் ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் பாரம்பரியமாகவும் சர்க்கரை நோய் வரலாம்ங்கிறது தான்.
வரலாம். ம்
ஸோ ஜெனட்டிக்காக இன்றைக்கு வந்து சர்க்கரை நோய் வர முடியுமா? எஸ், நிச்சயமாக வர முடியும்.
ம். சரி.
ஸோ இந்த 5 காரணங்கள் பொதுவாக நம்ம பார்க்குறோம். ஆனால் சர்க்கரை நோய் இன்றைக்கு பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாலும் கூட இன்றைக்கு உடல் மேல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம், உடல் மேல் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையான ஒரு ஆரோக்கியத்தின் பால் இருக்கக்கூடிய அப்சஷனாக இல்லாமல் கல்ச்சுரலாக நம்மளோட வாழ்வியல் முறையில் 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம் ம் ம். ம்.
உணவு, நீர், மூச்சு பயிற்சி, உடல் கழிவு நீக்கம், மனக்கழிவு நீக்கம், ஸ்பிரிச்சுவலாக ஆத்மாவில் இருக்கக்கூடிய கழிவு நீக்கம், அது கூட அபியாசம்னு சொல்லக்கூடிய ப்ராக்டிஸ்.
சரி.
இந்த 7 பில்லர்ஸை நம்மளால் கம்பைன் பண்ண முடியுமா? இந்த 7 பில்லர்ஸ் என்னங்கிறத முழுமையாக புரிஞ்சுட்டு அதுக்கு ஏற்றா போல் நம்முடைய வாழ்வியல் முறையை கொஞ்சம் பாசிட்டிவாக கொண்டு போக முடியும்னா, ஜெனட்டிக்காக உங்களுக்கு சர்க்கரை நோய் வரணுங்கிற வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அதை தள்ளி போடுவதற்கோ தடுப்பதற்கோ கூட இன்றைக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
சரி. இருக்கு.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.